இன்றைக்கி தக்காளி உருளைக்கிழங்கு போட்டு குருமா வைக்கலாம். அடுப்பில் கொஞ்சமாக கடாய் வச்சு ஆயில் வச்சு ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு கிராம்பு, சாரி ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை. இதெல்லாம் நல்லா மச பொரியட்டும். இது கூடவே ஒரே ஒரு கட் பண்ணி பாதி பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். மூணு பச்சை மிளகாய். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுடுங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். நான் பெருசாக இருக்கிறதுனால மூணு பச்சை மிளகாயும் நான் ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை, இந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதையும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வெங்காயம் கலர் மாற அளவுக்கு வதக்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா கூட போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். போட்டு தக்காளியை நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். அது வதங்குறக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ஒரு அஞ்சு முந்திரி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையுமே நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா மசிச்சு விட்டு வதக்கிங்க. கொஞ்சம் மூடி போட்டு வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிரும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். நான் இது வந்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், அதனால் இதில் சோம்பு, ஜீரகம், மிளகெல்லாம் போட்டிருப்பேன். நீங்கள் இதை தனி மிள மல்லித்தூளாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக மல்லித்தூள் தூள் போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள் போட்டுடுங்க. சோம்புத்தூள் கூட தேவையில்லை, ஏன்னா நம்ம சோம்பு போட்டு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் மிளகுத்தூள் ஜீரகத்தூள் மட்டும் போட்டுடுங்க. இருந்ததுன்னா கொஞ்சமாக குருமா எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுடுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சது மசாலா உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு பாருங்கள், உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். ரொம்ப நைஸாக வேண்டாம், ஒன்றுக்கு வேண்டாம், இப்படி இந்த அளவுக்கு மசிச்சு வச்சுக்கோங்க.
ரொம்ப நைஸாக மசிச்சிங்கன்னா கொல கொலன்னு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கிடந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு இப்படி எடுத்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ தேங்காயெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சா நல்லா திக்னஸ் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும் குருமாவுக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கி நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு மசிச்சதை போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவையும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவை தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ த குருமா தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல வச்சுடுங்க. இப்படி உருளைக்கிழங்கு அங்கங்கே இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டிருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். பாருங்கள், குருமா நல்லா ரெடி ஆயிடுச்சு. மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. நான் சப்பாத்திக்கு வச்சுருக்கேன், இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரி புரோட்டாவுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இது கூட கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. இது உங்களுக்கு வேண்டான்னா போடாமல் கூட செஞ்சுக்கலாம். போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ தக்காளி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பவும் ஒரே மாதிரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டில் அப்படியே நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா கரம் மசாலா போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கொதிச்சா போதும். நீங்கள் இட்லி தோசைக்கு செய்கிறாப்புல இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஃபஸ்ட்டில் செய்யும்போதே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. அதுக்கு தகுந்தாப்புல லிக்விட் பண்ணிக்கோங்க. இது சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுப்பு கம்மி பண்ணியே கொதிக்க விடுங்க, இல்லைன்னா டக்குன்னு கெட்டியாயிரும், அப்புறம் அடி பிடிச்சாலும் பிடிச்சிடும். அதனால் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.